THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தலை சுற்றல் யாருக்கெல்லாம் வரும், அதற்கான காரணங்கள், அறிகுறிகள் மற்றும் வீட்டு வைத்தியம் என்னென்ன என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக 30 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண் என யாருக்கு வேண்டுமானாலும் இந்த பிரச்சனை வரலாம். ஆனால் முக்கியமாக 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு 100இல் 10 பேருக்கு தான் கட்டாயம் இந்த பிரச்சனை அதிகமாக வருமாம். அதிலும் குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாகவே வருமாம். அவை உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், இரத்த சோகை, ஒற்றை தலைவலி, கட்டுக்கடங்காத நீரிழிவு பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, கழுத்து எலும்பு பிரச்சனை, கர்ப்ப காலத்தில் ஆரம்ப கட்டம், இதய துடிப்பு கோளாறுகள், மன அழுத்தம், தலை காயங்கள், தூக்கமின்மை, பார்வை கோளாறுகள், மருந்துகளின் பக்க விளைவுகள் என இதுபோன்ற பல காரணங்கள் தலை சுற்றலுக்கு வழிவகுக்கும். மயக்கம், வயிற்று புட்டல், வாந்தி, கண் சொருகுவது, தலை சுற்றுவது போல் உணர்வு, நிற்க முடியாத நிலை ஆகியவை இதன் அறிகுறிகளாக கருதப்படுகிறது. தலை சுற்றல் பிரச்சனை உள்ளவர்கள் பெரிய நெல்லிக்காயை தேனில் கலந்து ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் இந்த பிரச்சனை குணமாகும். மற்றொரு வைத்தியம் என்னவென்றால், உங்களுக்கு தேவையான அளவு இஞ்சியை நன்றாக கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதை தேனில் போட்டு 3 நாட்கள் நன்கு ஊற வைக்கவும். பிறகு அதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 3 இஞ்சி துண்டுகளை சாப்பிட்டு வந்தால் இந்த பிரச்சனை விரைவில் சரியாகும். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.